திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் அறுநூற்றி முப்பத்தி ஏழு, அதிகாரம் அமைச்சு. சத்தியகீர்த்தி என்பவர் மன்னர் ஹரிச்சந்திரரின் அமைச்சர், சிறந்த நுண்ணறிவாளர். விஸ்வாமித்திர முனிவர் நயவஞ்சகமாய் ஹரிச்சந்திர மகாராஜாவை நாட்டினை விட்டு காட்டிற்கு துறவு உடையில் அனுப்புகிறார். நாட்டு மக்களும் அவரை சார்ந்த குறுநில மன்னர்களும் விஸ்வாமித்திரரின் செயலை எண்ணி வருந்தி, விஸ்வாமித்திரரை நாங்கள் ஒருகை பார்த்துக் கொள்கிறோம், அத்துறவியை நாட்டை விட்டே விரட்டுகிறோம், நீங்கள் காட்டிற்கு போக வேண்டாம், நாட்டினை ஆளுங்கள் என்கின்ற போது அமைச்சர் சத்தியகீர்த்தி மட்டும் வாக்குறுதிப்படி நடப்பதே சிறந்தது என்கிறார். மேலும் ஹரிச்சந்திரனின் மனைவி மகனுடன் காட்டிற்கு அவ்வரண்மனையிலிருந்து சென்ற ஒரே ஒரு அமைச்சர் சத்தியகீர்த்தி. மன்னர் அமைச்சரிடம் தன்னை விற்று முனிவரின் கடனை அடைக்கச் சொன்ன பொழுது தன்னையே அவருக்கு பதிலாக விற்கச் சொன்னார். மன்னரோ அதற்கு மறுத்தார். இறுதியில் காசியில் உள்ள சுடுகாட்டில் பிணம் சுடும் புலையனுக்கு மன்னருடன் இவரும் அடிமை தொழிலும் செய்தார். ராஜா ஹரிச்சந்திரன் அவர்கள் சத்தியத்தின் மறு உருவம் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபணம் செய்ய உறுதுணையாக இருந்தவர் அமைச்சர் சத்தியகீர்த்தி. பிறர் நயவஞ்சகம் செய்த போதும் தன் மன்னனுக்கு நயவஞ்சகம் கற்றுத்தராது நன்முறையில் ஹரிச்சந்திரன் வாழ நல்வழியில் துணையாய் நின்றவர் சத்தியகீர்த்தி. வினை செய்யும் திறன்களை ஒரு அமைச்சர் நன்கு அறிந்திருந்தாலும் உலக இயல்பினை அறிந்து அதற்கு ஏற்றவாறு அதனை செய்ய வேண்டும் என்பதனை செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் என்கிறார் நம் தெய்வ புலவர் திருவள்ளுவர். வல்லது செய்வது மட்டுமல்ல அமைச்சு, நல்லதை வல்லது செய்வதுதான் சிறந்த அமைச்சு.